ரொம்ப பேருக்கு அந்த ஃபோர் ஜி ஃபோன் தான் வச்சுருப்பாங்க. அதாவது டேட்டா அதிகமாக போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சின்னதாக ஒரு நான் டிப்ஸ் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, சின்ன டிப்ஸு தான், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சேனலை ஓப்பன் பண்ணிப்போம். இப்போ செந்தில் அண்ணா வீடியோ தான் இது, இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா வீடியோவை ஓப்பன் பண்ணுறோம். சுற்றுது. எனக்கு எனக்கு வந்து டவர் இல்லை, இன்றைக்கி மாதா கோயில் திருவிழா, அதனால் இன்றைக்கி டவர் இல்லை. இப்போ அப்படி கொண்டு வந்து இதை டச் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே.
டச் பண்ண மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் செட்டிங்கில் போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, செட்டிங்கை தொட்டிங்கன்னா கீழே இதை மாதிரி ஆப்ஷன்கள் நிறையா வரும். குவாலிட்டி அது மாதிரி வருதா, அது அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குவாலிட்டியில் போய் டேட்டா சேவர் தொட்டுக்கோங்க. அதில் போயிட்டு டேட்டா சேவர் போனோன்னா ஆட்டோமேட்டிக் டேட்டா சேவரில் உங்களுக்கு இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நெட்டு வாரு வாருன்னு வாரும். அதில் என்ன பண்ணுங்கள், டேட்டா சேவர் கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்துக்கோங்க. இல்லை இப்போ யூடியூப்பில் போயிட்டு இதில் செட்டிங் போயிடுங்க.
இன்றைக்கு பிரண்டை சாதம் செய்வது எப்படி?
இது இதில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஓடுற வீடியோவை தொட்டிங்க, லைட்டாக டச் பண்ணிங்கன்னா மேலே செட்டிங் வரும். செட்டிங்கை தொடுங்க. செட்டிங்கை தொட்டுட்டு இதில் வந்து குவாலிட்டிக்கு போயிங்க. குவாலிட்டியில் போயிட்டு ஹை பிக்சர் வைக்காதீங்க, லோ, அதாவது டேட்டா சேவர் வைங்க. டேட்டா சேவர் வச்சுட்டிங்க அப்படின்னா நெட்டு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் போகும். அதே மாதிரி கீழே ஒரு செட்டிங் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, டேட்டா சேவர் இருந்திருக்கா, நான் டேட்டா சேவர் கொடுத்துருக்கேன். கீழே டேட்டா சேவர் ரெண்டு ரெண்டுலேயுமே டேட்டா சேவர் கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நெட்டு வந்து ரொம்ப லோவாக எடுக்கும். ஏன்னா வீடியோ குவாலிட்டியை குறைச்சி காமிக்கும். அதனால் உங்களுக்கு டேட்டா கம்மியாகும். இது ஒரு சின்ன டிப்ஸு. இதை கொடுத்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து குவாலிட்டி கம்மியாக ஓடும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நெ நெட்டு வந்து ரொம்ப குறைவாக தான் போகும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு முறை அப்படி இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு இங்கே கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை வேறு எதுவும் வழி இருக்குதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். இது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு டிப்ஸு. ஆமாம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய். நாளைக்கு என்ன வீடியோ போடணும்னு சொல்லி பேசுங்க, கீழே கமெண்டில் போடுங்க, அதை பற்றி நான் போடுறேன். இப்போ ஃபோர் ஜி ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸு. யாருக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்கில் இருந்தது அப்படின்னா டேட்டா சேவர் போட்டுக்கோங்க. டேட்டா சேவர் போட்டுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.